Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாடே ஒரு கொந்தளிப்பில் இருக்குது அப்படின்னா அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி தான். அந்த மாணவிக்கு ஏற்பட்ட பாலியல் தொல்லைகள் தான். இருபத்தி மூணாம் தேதி இந்த சம்பவம் நடந்து ஹாஸ்டலுக்கு போன அந்த மாணவி இரவு முழுவதும் அழுது கொண்டே இருந்திருக்கு. சக தோழிகள் வந்து என்ன ஏன் அழுதுட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்பொழுது அந்த பொண்ணு சொன்ன உடனே அவங்க அதுக்கப்புறம் வந்து கேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கேஸ் வந்து எப்படி போகுது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஞானசேகரன் அப்படின்றவன் தான் வந்து மிரட்டி இருக்கான் அந்த மாணவியை. அவனுக்கு மொத்தம் மூன்று மனைவிகள். அந்த மூன்று மனைவியில் ஒரு மனைவி வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் டெம்பரவரி ஸ்டாஃப் அப்படின்ற மாதிரி அந்த இந்த பெருக்கிறது கூட்டுறதுன்னு நினைக்கிறேன். அது மாதிரி வந்து டெம்பரரி ஸ்டாஃப் மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. டெய்லி அப்படி போகிறது வர்றது எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் இது மாதிரியே வந்து பண்ணிட்டு இருக்கான். இப்படி போயிட்டு வர்றதுனால எந்த சைடு வழி இருக்குதுன்னு அவனுக்கு வந்து ஈஸியாக வந்து தெரியுதுன்னா அதிக வந்து வாய்ப்பு இருக்கு. அதனால இப்போ வந்து செக்யூரிட்டியும் வந்து அவனை பெரும்பாலும் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு ரொம்பவும் கம்மி. அதனால அவன் வந்து சுதந்திரமாக வந்து வர்றது போகிறது, ஏன்னா வெளியிலையும் வேற பிரியாணி கடை வேற வச்சுட்டு இருக்கான். இதனால வந்து ரொம்ப எல்லார்ட்டுமே அங்கே இருக்கிறவங்கிட்ட கொஞ்சம் ரொம்ப சகஜமாக வந்து இருந்திருக்கான். அது இல்லாமல் அந்த ஞானசேகரன் மேலே ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒன்பது வழக்குகள் இருக்கு. வீடு வீடாக போய் திருடுறது, ஏற்கனவே வந்து பெண்கள் பாலியல் தொல்லை அந்த வழக்குகள் எல்லாமே வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த கேஸை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஒவ்வொரு அரசியல் தலைவர்களும் வந்து குரல் கொடுத்துட்டே இருக்காங்க. ரொம்ப அவங்களே வந்து ரொம்ப கொந்தளிப்பில் இருக்கிறாங்க. ஏன்னா இவ்வளோ தைரியமா இந்த மாணவி வந்து இப்போ வழக்கு பதிஞ்சது தான் வந்து ரொம்பவே வந்து ஒரு பாராட்டக்கூடிய விஷயம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இருந்தாலும் இந்த பொண்ணுக்கு வந்து பாதிப்பாகுமா அப்படின்னு நம்ம பார்க்க போனோம் அப்படின்னா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில தரப்பு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதே போல இந்த பொண்ணுக்கு நடந்த ஒரு அநீதிகளை வந்து இது வரைக்குமே வந்து யாருமே குரல் கொடுக்கல. ஏன் அப்படின்னா இப்ப கிட்டத்தட்ட எல்லாருக்குமே தெரியும், ஒரு இஷ்யூ அப்படின்னா பெண்கள் அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்கும். அது இல்லாம வந்து நம்ம மீசக்கார் வந்து ஒருத்தர் வருவார், ஒரு ஒரு கிரீன் மேட் ஒன்று வந்து போட்டுட்டு இது வரைக்குமே பெண்கள் அமைப்பு எந்த ஒரு கண்டனமும் தெரிவித்த மாதிரி இது வரைக்கும் தெரியல. அதே போல நம்ம மீசக்காரு, மீசக்காரனா உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன், நக்கீரன் கோபால் அவர்கள் எந்த ஒரு இஷ்யூவா இருந்தாலும் முன்னாடி வந்து பேசுற ஒரு மனிதர் இது வரைக்குமே இது மாதிரியான ஒரு விஷயத்த ஒரு பதிவும் போடல, இது வரைக்கும் எந்த ஒரு செயலும் வந்து செய்யல. பாதிக்கப்பட்டது இது ஒரே ஒரு பெண் தானா அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பா அது தெரியாது. ஏன்னா விசாரணை வந்து போயிட்டு இருக்கு. ஏற்கனவே வந்து நேற்று கோர்ட்ல ஆஜர்படுத்தி அவனை வந்து புழல் சிறையில வந்து அடைச்சிருக்காங்க. அவங்ககிட்ட வந்து விசாரணையும் வந்து போயிட்டு இருக்கு. மொபைல் வந்து கைப்பற்றி அதுக்குள்ள இருக்கிற விஷுவல்லாம் வந்து பார்த்தாங்க அப்படின்னா ரெக்கவரி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாணவிக்காக அதிமுக, பிஜேபி, நிறைய சின்ன சின்ன இயக்கங்கள், கட்சிகள் எல்லாமே வீதிக்கு வந்து அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்ற அளவுக்கு வந்து போராடிட்டும் இருக்காங்க. ஆனால் காவல்துறை தமிழிசை சவுந்தரராஜனை முன்கூட்டியே வந்து கைது செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பான ஒரு தகவலும் வெளியாகிட்டு இருந்தது. அது வந்து அண்ணாமலை அவர்களும் வந்து ஒரு குற்றம் சொல்லியிருக்காரு. அதே போல் அதிமுக சார்பாக வந்து ஜெயவர்தன், ஜெயக்குமார் அவர்கள்லாம் வந்து பார்த்தாங்க அப்படின்னா பல்கலைக்கழகத்துக்கு எதிர்க்க வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருந்தாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்திலையும் வந்து கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட அண்ணா பல்கலைக்கழகத்திலிருந்து சைதாப்பேட்டை வரைக்குமே வந்து எல்லாமே வந்து ஒன்வே பண்ணி வச்சிருக்காங்க. எந்த ஒரு போக்குவரத்தும் ஒரு பக்கம் மட்டும் போகலாம், ஒரு பக்கம் போக முடியாத மாதிரி ரூட் டைவர்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அது மாதிரி வந்து ஒரு பரபரப்பான சூழ்நிலையை வந்து சென்னை வந்து காணப்படுகிறதுன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இப்போ இதெல்லாமே வந்து விஷயமே கிடையாது. நம்ம செய்ய வேண்டியது என்ன, இந்த நாய்க்கு நம்ம என்ன தண்டனை கொடுக்கணும், அது மட்டும்தான் இன்னைக்கு இருக்கிற நம்மளுடைய கருத்துக்கள். பெண்கள் அமைப்பு குரல் கொடுக்குதா இல்லை மற்றவங்க வந்து பத்திரிகையாளரோ வேற யாருனோ குரல் கொடுக்குறாங்களோ அப்படின்ற விஷயங்கள் வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இந்த ஞானசேகரன்ற நாய்க்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்ற விஷயங்களை மக்களாகிய நீங்கள் உங்களுடைய பதிவுகளை இங்கே கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதே போல இவனுக்கு கொடுக்குற அந்த தண்டனை தான் எல்லாருக்குமே வந்து ஒரு பாடமாக இருக்கும். ஏற்கனவே ஒம்பது கேஸ் வாங்கின இவன் ஊர் ஃபுல்லாக ஜாலியாக சுற்றிட்டு இருக்கான். ஆனால் இது மாதிரி ஒருத்தன் இன்னுமே இருக்க இது மாதிரி ஒருத்தன் இன்னுமே ஒரு பொண்ணை இது மாதிரி சீண்டலுக்கு உண்டானாலோ இல்லை ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணாலோ கடுமையான தண்டனையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் தரப்பு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க பாட்டுன்னு ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து பண்ணிடுறாங்க, சிலுமிஷம் பண்ணிடுறாங்க, உடனே சிறைக்கு போனால் ஒரு மூணு மாசத்துல வந்து ஜாமீன் கொடுத்துட்றாங்க. அதனாலயே வந்து பார்த்தாங்க அப்படின்னா நீதிமன்றம் மேலே வந்து மக்களுக்கு வந்து ஒரு அதிருப்தியாகவே இருக்கு. ஆனால் இது மாதிரி இன்னுமே இவனுக்கு கொடுக்குற தண்டனை தான் மிகப்பெரிய தண்டனையாக இருக்கணும்னு சொல்லிட்டு மக்கள் வந்து எல்லாருமே வந்து ரொம்பவே பரபரப்பாக பேசி பரபரப்பாக பேசப்படுது. அதனால இந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்குமா இல்லை அந்த ஞானவேல்ன்றவனுக்கு என்ன தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போல் இந்த ஞானவேல்ன்ற நாய்க்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்ட்டு மக்களாகிய நீங்கள் உங்கள் கருத்துக்களை கீழே வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.